வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். திடீரென மயங்கி விழுந்த 11 வயது பாடசாலை மாணவி உயிரிழப்பு. சித்துப்பாத்தி பகுதியில் இன்று ஸ்கேன் பரிசோதனைகள் முன்னெடுப்பு. முன்னாள் ஜனாதிபதிகள் தொடர்பில் அனுர எடுக்கும் செயற்பாடுகள் அவரது எதிர்காலத்திற்கு சவாலாக அமையும் என நாமல் அறிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தனிப்பட்ட செயலாளர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைப்பு. சோமரத்தின ராஜபக்ச எழுதிய கடிதம் இதுவரை தமக்கு கிடைக்கப்பெறவில்லை என நீதியமைச்சர் அறிவிப்பு. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதிய விவகாரம் தொடர்பில் ஐநாவில் முறைப்பாடு. திருகோணமலை சித்திரவதை முகாமை உறுதிப்படுத்தியுள்ள முன்னாள் கடற்படை தளபதி தொடர்பில் தகவல். குடியேறிகள் சென்ற படகு விபத்துக்குள்ளானதில் 68 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 74 பேரை காணவில்லை என அறிவிப்பு. ஆயுதங்களை கைவிட மாட்டோம் என ஹமாஸ் உறுதி. அரியாலையில் கண்டறியப்பட்ட மனித புதைகுழியில் இன்று ஸ்கேன் பரிசோதனை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழிகளில் இன்று வரை 130 மனித எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. 120 எலும்புக்கூடுகள் புதைகுழிகளில் இருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டது. இந்த புதைகுழிகளின் அருகே வேறு மனித புதைகுழிகள் இருக்கின்றனவா என ஆராய ஸ்கேன் பரிசோதனை இன்று மேற்கொள்ளப்படவுள்ளது. இந்நிலையில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு இன்று யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி பகுதியை பார்வையிட உள்ளதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் மாவட்ட பிராந்திய பணிப்பாளர் டி. கனகராஜ் தெரிவித்துள்ளார். இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் 3 ஆணையாளர்கள் மற்றும் 2 பணிப்பாளர்களுடன் யாழ் பிராந்திய அலுவலர்கள் அடங்கிய குழுவினர் இந்த பிரதேசத்திற்கு இன்று விஜயம் மேற்கொள்வார்கள் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் அகழ்வு பணிகள் இன்றும் முன்னெடுக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தனிப்பட்ட செயலாளர் சாண்ட்ரா ஃபெரேரா குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளார். வாக்குமூலம் ஒன்றை வழங்க அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி செயலகத்தின் நிதியை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்ட வெளிநாட்டு பயணம் தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் பெரேராவிடம் வாக்குமூலம் பதிவு செய்யவுள்ளனர். செம்மணி பற்றிய உண்மைகளை சர்வதேச விசாரணையில் வெளிப்படுத்த தயாராக இருப்பதாக சோமரத்தின ராஜபக்ச கூறியிருப்பது சிங்கள தரப்பிலிருந்து கிடைக்கப்பெற்ற மிக பெரும் ஆதரவு என தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். யாழ் செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் சர்வதேச விசாரணையொன்று முன்னெடுக்கப்படும் பட்சத்தில் அதில் சாட்சியம் அளிப்பதற்கு தயாராக இருப்பதாக கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கின் பிரதான குற்றவாளியாக நீதிமன்றத்தினால் தீர்ப்பளிக்கப்பட்ட லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச தெரிவித்துள்ளதாக அவரது மனைவி விஜய் விக்ரம ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார்.
அத்துடன் யுத்த காலத்தில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற படுகொலைகள் மற்றும் நடத்தப்பட்டு வந்த சித்திரவதை கூடங்கள் என்பன பற்றிய விவரங்களை வெளியிடுவதற்கு தனது கணவர் தயாராக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் இவ்விடயம் தொடர்பில் கருத்துரைக்கும் போதே சிவஞானம் ஸ்ரீதரன் இதனை தெரிவித்துள்ளார். நீதிக்கான பயணத்தில் சர்வதேசத்தின் தலையீடு அல்லது பங்களிப்பு இல்லாவிடின் அது உண்மையான நீதியாக இருக்காது என சிங்களவர்களை கூறும் அளவிற்கு இன்று நிலைமை மாறியுள்ளதாக தெரிவித்துள்ள சிவஞானம் ஸ்ரீதரன் இலங்கை அரசாங்கமும் இதனை புரிந்து கொள்ள வேண்டுமென வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் மீண்டும் மீண்டும் உள்ளக பொறிமுறை என கூறி சகல தரப்பினரையும் ஏமாற்றுவதை விடுத்து நீதியானதொரு சர்வதேச பொறிமுறையை நோக்கி நகர வேண்டுமெனவும் அப்பொறிமுறை தமிழ் மக்களுக்கு நீதியை வழங்க வேண்டுமெனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதிய உரிமை ரத்து செய்யப்படுவது குறித்து ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் பிரதான பங்குதாரரான JVPயின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஒன்றியம் ஜெனீவாவில் உள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிடம் இக்கோரிக்கையை விடுத்துள்ளது. இந்த விடயத்தை ஒன்றியத்தின் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான பிரேமஸ்ரீ மானக்கே தெரிவித்துள்ளார். ஓய்வூதியத்தை ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டால் மாகாண சபை உறுப்பினர்கள் முதல் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வரை JVP அநீதியாக பெற்ற ஊதியங்களை திரும்ப வழங்குமாறு கோர வேண்டிய நிலை ஏற்படும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சுமார் 500 உறுப்பினர்கள் இணைந்துள்ள இந்த ஒன்றியம் மனித உரிமைகள் ஆணையகத்திற்கு அனுப்பிய கடிதத்தில் பெரும்பாலான ஓய்வு பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தற்போது வேறு எந்த வருமானம் மூலமும் இல்லை என சுட்டிக்காட்டியுள்ளது. உறுப்பினர்களின் ஓய்வூதியம் ரத்து செய்யப்பட்டால் அதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஓய்வு பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்றியம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பல ஓய்வு பெற்ற உறுப்பினர்கள் தற்போது வயோதிப நிலையில் அல்லது நோயுற்ற நிலையில் உள்ளார்கள் எனவும் அவர்களுக்கு வேலைவாய்ப்பு அல்லது வணிகத்தில் ஈடுபடுவதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை எனவும் குறிப்பிட்டுள்ளது. தற்போதைய ஓய்வூதியம் கூட தமது குடும்பத்தின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய போதுமானதாக இல்லாத நிலையில் இந்த ஓய்வூதியத்தையும் ரத்து செய்வது மிகவும் அநீதியானது எனவும் ஓய்வு பெற்ற உறுப்பினர்கள் ஒன்றியம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணைக்குழுவிற்கு அனுப்பி வைத்துள்ள கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளது. வடக்கு மாகாண சபை தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிட தான் விரும்புவதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார். அரசியல் குழு கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். எனினும் தனது வேட்புமனுவை அங்கீகரிப்பதோ அல்லது நிராகரிப்பதோ கட்சியின் தீர்மானமே எனவும் சுமந்திரன் குறிப்பிட்டுள்ளார். தன்னை விட பொருத்தமான ஒரு வேட்பாளரை முதலமைச்சர் பதவிக்கு கட்சி அடையாளம் கண்டால் கட்சியின் முடிவுக்கு தான் முழுமையாக கட்டுப்படுவேன் எனவும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார்.
சோமரத்ன ராஜபக்ச எழுதிய கடிதம் தனக்கு இதுவரை கிடைக்கப்பெறவில்லை என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். செம்மணி படுகொலை விவகாரத்தில் சர்வதேச விசாரணை நடத்தினால் தான் சாட்சியமளிக்க தயாராக உள்ளேன் என கிருஷாந்தி கொலை வழக்கின் தண்டனை பெற்ற லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச தனது மனைவி மூலம் எழுதிய கடிதத்தில் தெரிவித்துள்ளார். அத்துடன் யுத்த காலத்தில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற படுகொலைகள் மற்றும் அங்கு நடத்தப்பட்டு வந்த சித்திரவதை கூடங்கள் என்பன பற்றிய விவரங்களை வெளியிடுவதற்கு தனது கணவர் தயாராக இருப்பதாக அவரது மனைவி குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் இவ்விடயம் குறித்த கடிதங்கள் எதுவும் தனக்கு கிடைக்கப்பெறவில்லை என நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். அத்துடன் ஜனாதிபதிக்கு இக்கடிதம் கிடைத்ததாக தன்னால் உறுதிப்படுத்த முடியாதுள்ளதாகவும் அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். திருகோணமலை கடற்படை முகாமிற்குள் இயங்கிய கன்சைட் எனப்படும் நிலத்தடி சித்திரவதை முகாம் ஒரு சட்டவிரோத தடுப்பு மையமாக இருந்ததாக முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகேதென்ன குற்ற புலனாய்வு திணைக்களத்திடம் வழங்கிய வாக்குமூலத்தில் உறுதிப்படுத்தியுள்ளார். இவர் கடந்த 2010 அக்டோபர் 1ஆம் தேதி கடற்படை உளவுத்துறை பணிப்பாளராக பதவியேற்ற பின்னர் அப்போதைய கடற்படை தளபதி சோமதிலக்க திசாநாயக்கவிடம் இருந்து எழுத்து மூல அனுமதி பெற்று கன்சைட் முகாமை பார்வையிட்டதாகவும் தெரிவித்துள்ளார். அப்போது அங்கு 40 முதல் 60 வரையிலான மக்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்ததாகவும் அவர்கள் அனைவரும் சட்டப்படி கைது செய்யப்பட்டோ அல்லது நீதிமன்ற உத்தரவோ இல்லாது தடுத்து வைக்கப்பட்டிருந்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். விசாரணையின் போது இம்முகாமில் 2 வெளிநாட்டவர்கள் உட்பட பலர் தடுத்து வைக்கப்பட்டிருந்ததை பல சாட்சிகள் உறுதிப்படுத்தியுள்ளன. இந்த வழக்கில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் கொழும்பு மற்றும் அதனை சுற்றிய பகுதிகளில் வெள்ளை வேன் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட 11 பேர் தொடர்பாகவும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் கேகாலையைச் சேர்ந்த சாந்த விக்ரம மற்றும் இப்பாகமுவைச் சேர்ந்த பிரதீப் ஆகியோர் கன்சைட் முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தமை சாட்சிகளுடன் நிரூபிக்கப்பட்டுள்ளதாக CID அதிகாரிகள் நீதிமன்றில் அறிக்கை சமர்ப்பித்துள்ளனர். விசாரணையில் குற்றவாளிகளாக சந்தேகிக்கப்படும் அளவ போலீஸ் நிலையத்தின் அப்போதைய குற்றவியல் பிரிவு பொறுப்பதிகாரி உள்ளிட்ட 5 போலீசாரும் கன்சைட் முகாமின் பொறுப்பாளராக செயற்பட்ட ரணசிங்க உள்ளிட்ட 5 கடற்படையினரும் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகேதென்ன கடந்த ஜூலை 28ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். தொடர்ந்தும் அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் கன்சைட் முகாமில் ஒரு விசேட உளவு பிரிவு செயற்பட்டதாகவும் அது கடற்படையின் உளவுத்துறையுடன் தொடர்பில்லாதிருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அந்த பிரிவில் DKP Dissanayake கட்டளையிட்டதாகவும் அதில் ரணசிங்க, பொடிக்குமார, லோககுமார், சந்தமாலி, கௌசல்யா உள்ளிட்ட கடற்படை வீரர்கள் செயற்பட்டிருந்ததாகவும் தெரிவித்துள்ளார். இதனிடையே நிஷாந்த உலுகேதென்னவிற்கு எதிராக சட்டவிரோத சிறை வைப்பு, கொலை மற்றும் அதற்கு உடந்தையாக இருந்தமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. அத்துடன் இந்த வழக்கில் விடுதலை புலிகள் அமைப்பின் முன்னாள் உளவு பிரிவு பொறுப்பாளராக இருந்த பாரதி மற்றும் கடற்படையின் முன்னாள் அதிகாரியான விஜயகோன் ஆகியோர் வழங்கிய சாட்சிகளின் அடிப்படையில் கன்சைட் முகாமில் 2 வெளிநாட்டவர்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்தமையும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கு எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு வரவுள்ளதாகவும் மேலதிக விசாரணை அறிக்கையை குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஆகஸ்ட் 24ஆம் தேதி சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதன்படி முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகேதென்ன அந்நாள் வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் இன்று மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். அத்துடன் வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் திணைக்களம் அறிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரேலியா மாவட்டங்களின் சில இடங்களிலும் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழைவீழ்ச்சி பதிவாகும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதேவேளை நீரேந்து பகுதிகளில் பெய்து வரும் அடைமழை காரணமாக மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தின் 2 வான்கதவுகள் திறந்துவிடப்பட்டுள்ளன. நீர்த்தேக்கத்தின் ஏனைய வான்கதவுகள் சுயமாகவே திறக்கப்படும் என நுவரேலியா மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு அறிவித்துள்ளது. எவ்வாறாயினும் நீர்த்தேக்க அணையின் கீழ்ப்பகுதியில் உள்ள கொத்மலை ஓயாவின் இருபுறமும் வசிக்கும் பொதுமக்கள் இவ்விடயம் தொடர்பில் விழிப்புணர்வுடன் செயற்படுமாறும் அனர்த்த முகாமைத்துவ பிரிவு அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். அனுராதபுரம் மாவட்டம் கெக்கிராவ பகுதியைச் சேர்ந்த 11 வயது பாடசாலை மாணவி ஒருவர் திடீரென மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். பாடசாலை முடிவடைந்து வீட்டுக்கு திரும்பிய மாணவி பேருந்தில் ஏற முற்பட்ட போதே மயங்கி விழுந்துள்ளார். உடனடியாக அருகில் இருந்தவர்களின் உதவியுடன் அவர் கெக்கிராவ வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்ட போதிலும் மாணவி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். சிறுமியின் உடல் பிரேத பரிசோதனைக்காக அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. மருத்துவர்கள் மரணத்திற்கான துல்லியமான காரணத்தை இதுவரை உறுதிப்படுத்தவில்லை. உடல் மாதிரிகள் மேலதிக பரிசோதனைக்காக பரிசோதகரிடம் அனுப்பப்பட்டுள்ளது. மரண விசாரணையில் திறந்த தீர்ப்பு என அறிவிக்கப்பட்டுள்ளதுடன் சிறுமியின் உடல் அவரது குடும்பத்தாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையகம் கடந்த 6 மாதங்களில் முன்னாள் அமைச்சரவை அமைச்சர், அவரது மனைவி, குழந்தைகள் மற்றும் நெருங்கிய உறவினர்கள் உள்ளிட்ட 29 பேரை கைது செய்துள்ளது. லஞ்சம், சட்டவிரோத சொத்து குவிப்பு மற்றும் அதிகார துஷ்பிரயோகம் ஆகிய குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணைகளின் போதே இவர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பல புலனாய்வு பிரிவுகள் மூலம் இவர்கள் கைது செய்யப்பட்டதாக லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையம் தெரிவித்துள்ளது. சிறப்பு புலனாய்வு பிரிவினால் 7 நபர்களும், இரகசிய புலனாய்வு பிரிவினால் ஒரு தனி நபரும், சொத்து விசாரணை பிரிவினால் 2 நபர்களும், திறந்த புலனாய்வு பிரிவினால் 5 நபர்களும் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். முன்னாள் அமைச்சரின் மகன், மருமகன் மற்றும் 2 மகள்கள், முன்னாள் அமைச்சக செயலாளர் மற்றும் கூடுதல் செயலாளர், 3 முன்னாள் நிறுவன தலைவர்கள், ஒரு நிறுவன தலைவர் மற்றும் 4 முன்னாள் உள்ளூராட்சி சபை தலைவர்கள், மாகாண முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர், மாகாண முன்னாள் முதலமைச்சர், முன்னாள் தலைமைச் செயலாளர் மற்றும் துணை செயலாளர் ஆகியோரும் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் மோட்டார் போக்குவரத்து துறையின் முன்னாள் துணை ஆணையாளர், மேலாண்மை உதவியாளர், ஒரு சிறப்பு மருத்துவர், நீதித்துறை அதிகாரி மற்றும் ஒரு எழுத்தாளரும் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கைது செய்யப்பட்டவர்களை தவிர நாடு முழுவதும் உயர் நீதிமன்றங்களில் 50 வழக்குகள் லஞ்சம் மற்றும் ஊழல் குறித்த குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையம் அறிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளின் உரிமைகளை ஒழிக்கும் மசோதா நிறைவேற்றப்பட்டவுடன் தனது தந்தை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கொழும்பில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறுவார் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இந்த சொத்துக்கள் எதுவும் பலவந்தமாக அபகரிக்கப்படவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதிகள் ஆட்சியில் இருந்தபோது எடுக்கப்பட்ட சில முடிவுகள் பின்னர் அவர்களின் பாதுகாப்பு குறித்து கேள்விகளை எழுப்பக்கூடும் என்றும் ஜனாதிபதி எடுக்கும் இந்த முடிவுகள் எதிர்காலத்தில் அவருக்கு ஒரு தடையாக மாறக்கூடும் எனவும் நாமல் ராஜபக்ச எச்சரிக்கை விடுத்துள்ளார். கொழும்பில் உள்ள கட்சி அலுவலகத்தில் அமைப்பாளர்கள் குழுவிற்கு நியமன கடிதங்களை வழங்கிய பின்னர் ஊடகவியலாளர்களுக்கு கருத்துரைக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதிகளின் உரிமைகளை ஒழிக்கும் சட்டமூலம் குறித்து தனது கருத்தை தெரிவித்த முன்னாள் ராஜாங்க அமைச்சர் தினும் அமுனுகம முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை கொழும்பில் இருந்து அனுப்பினால் மக்கள் அவருக்கு 100 வீடுகளை பத்திரங்களுடன் வழங்க முன் வருவார்கள் எனவும் தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு மாவட்டத்திலும் மஹிந்தவிற்கு அதிகாரப்பூர்வமற்ற ஜனாதிபதி மாளிகைகளை கட்ட மக்கள் தயாராக இருப்பதாகவும் தினும் அமுனுகம தெரிவித்துள்ளார். நாட்டில் தொடர்ந்து இடம்பெறும் குற்றங்கள் மற்றும் துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்களை தடுப்பதற்காக போலீஸ் சிறப்பு படையின் 15 குழுக்கள் செயற்பட்டு வருவதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நாட்டில் இதுவரை 75 துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இச்சம்பவங்களால் 40 பேர் கொல்லப்பட்டுள்ளதுடன் 43 பேர் காயமடைந்துள்ளனர். நேற்றைய தினமும் மாத்தறை பகுதியில் துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் ஒன்று பதிவாகியிருந்ததுடன் அங்கு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் மீன் வர்த்தகர் ஒருவர் காயமடைந்திருந்தார். இந்நிலையில் நாட்டில் நிகழும் குற்றங்களை தடுக்க சிறப்பு திட்டம் செயற்படுத்தப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அறிவித்துள்ளார். கொழும்பின் புறநகர் பகுதியான மாதிவெல பகுதியில் தகாத செயற்பாடுகளுடன் முன்னெடுக்கப்பட்ட நிலையம் ஒன்று போலீசாரால் முற்றுகையிடப்பட்டுள்ளது. மிரிகான போலீசார் நேற்றிரவு மேற்கொண்ட சோதனையின் போது விடுதியின் மேலாளர் உள்ளிட்ட 2 பெண்கள் மற்றும் 2 ஆண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட பெண்கள் 22 முதல் 24 வயதிற்கு இடைப்பட்டவர்கள் எனவும் அவர்கள் பதுளை மற்றும் புடலோயா பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்களான ஆண்கள் 22, 25 மற்றும் 33 வயதுடைய திக்வெல்ல மற்றும் பன்னிப்பிட்டிய பகுதியைச் சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மிரிகான போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். வடமாகாணத்தின் கல்வி நிலைமை பின்தங்கியுள்ளமைக்கு நிர்வாக பிரச்சினையே காரணம் என பிரதமரும் கல்வி அமைச்சருமான கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். விரைவில் கல்வி நிர்வாக அதிகாரிகளை அழைத்து கலந்துரையாடி இது குறித்த தீர்வினை காண உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வவுனியா மாவட்ட கல்வி நிலைமை மற்றும் கல்வி மறுசீரமைப்பு தொடர்பான தெளிவூட்டல் நிகழ்வு நேற்று வவுனியா மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்ற போதே பிரதமர் இதனை குறிப்பிட்டார். ஆசிரியர் அதிபர் பற்றாக்குறை, அவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் ஆசிரியர் தொழிற்சங்கங்கள், அதிபர் தொழிற்சங்கங்கள், கல்வி நிர்வாக அதிகாரிகள் சங்கம் மற்றும் பாடசாலை மட்டங்களில் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் இதன்போது அதிபர் ஆசிரியர்களுடன் கலந்துரையாடியிருந்தார். இந்நிலையில் ஆசிரியர் நியமனங்கள் கடந்த 5 வருடங்களாக வழங்க முடியாமல் இருப்பதற்கு அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாக உள்வாங்கப்பட்டவர்கள் ஆசிரியர்களாக நியமிக்கப்பட்டதன் பின்னர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து அவ்வழக்கு விசாரணையில் இருப்பதே காரணம் எனவும் விரைவில் இதற்கான தீர்ப்பு கிடைக்கும் என நம்புவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். கல்வி மாணவர்களுக்கானது என தெரிவித்துள்ள பிரதமர் அதனை சரியாக வழங்க வேண்டும் எனவும் 50 மாணவர்களுக்கு குறைவான மாணவர்களை கொண்ட பாடசாலைகள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஆசிரியர் பற்றாக்குறை தொடர்பாக கவனம் செலுத்தப்படும் எனவும் வடமாகாணத்தில் கல்வி நிலைமை பின்தங்கியுள்ளமைக்கு நிர்வாக பிரச்சினையே காரணம் எனவும், எனவே விரைவில் கல்வி நிர்வாக அதிகாரிகளை அழைத்து இப்பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை காண உள்ளதாகவும் பிரதமர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இதேவேளை புதிய கல்வி சீர்திருத்தத்தில் எந்தவொரு பிள்ளையும் தோல்வியடைய வாய்ப்பில்லை எனவும் கல்வி மற்றும் தொழிற்துறைகளில் உயர்கல்வியை தொடர பிள்ளைகளுக்கு வாய்ப்பு கிடைக்கும் எனவும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். ஏமன் கடற்கரையில் குடியேறிகள் சென்ற படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானவர்களில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 68ஆக உயர்வடைந்துள்ளது. மேலும் 74 பேரை காணவில்லை எனவும் கடல் கொந்தளிப்புக்கு மத்தியில் தேடுதல் மற்றும் மீட்புப் பணிகள் தொடர்வதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தெற்கு அப்யான் மாகாணத்தின் கடற்கரை ஓரத்தில் மீட்புக் குழுக்கள் நாள் முழுவதும் 68 உடல்களை மீட்டுள்ளது. இதனிடையே 12 பேர் உயிருடன் மீட்கப்பட்டதாகவும் அப்யான் மாகாண சுகாதார அலுவலக இயக்குநர் அப்துல் காதர் ஃபஜமில் தெரிவித்துள்ளார். சுதந்திர பலஸ்தீன தேசம் ஒன்று உருவாகும் வரை ஆயுதங்களை கைவிடப் போவதில்லை என ஹமாஸ் அறிவித்துள்ளது. 2007ஆம் ஆண்டு முதல் காசாவை தனது கட்டுப்பாட்டின் கீழ் வைத்துள்ள ஹமாஸ் ஆயுதங்களை கைவிட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. எனினும் இதற்கு பதிலளித்துள்ள ஹமாஸ், எருசலேமை தலைநகராக கொண்ட சுதந்திரமான முழு இறையாண்மை கொண்ட பலஸ்தீன நாடு நிறுவப்படாவிட்டால் ஆயுதமேந்திய எதிர்ப்பிற்கான உரிமையை விட்டுக் கொடுக்க முடியாது என அறிவித்துள்ளது. அத்துடன் ஹமாஸ் இயக்கம் தன்னிடமுள்ள இஸ்ரேலிய பணைய கைதியை காண்பிக்கும் வீடியோ ஒன்றையும் சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளது. எவியதார் டேவிட் என்ற பணைய கைதியின் வீடியோவையே ஹமாஸ் அமைப்பு வெளியிட்டுள்ளது. மிகவும் மெலிந்த நிலையில் காணப்படும் அவர் ஒரு குழியை வெட்டுகின்றார். இந்த குழி எனக்கானது எனவும் அந்நபர் தெரிவித்துள்ளார். பணைய கைதிகளும் பட்டினியில் உள்ளதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய அதிகாரிகளின் கூற்றுப்படி காசா பகுதியில் 50 பணைய கைதிகள் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் அவர்களுள் தற்போது 20 பேர் மாத்திரமே உயிருடன் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா பகுதியில் பணைய கைதிகளின் நிலைமை குறித்து ஐநா பாதுகாப்பு சபை நாளை விசேட அமர்வு ஒன்றை நடத்தவுள்ளதாகவும் இஸ்ரேலிய வெளிவிவகார அமைச்சகம் அறிவித்துள்ளது. இதேவேளை காசாவில் சிறுவர்கள் மீதும் துப்பாக்கிச் சூட்டு பிரயோகங்கள் முன்னெடுக்கப்படுவதாக அங்குள்ள வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். 95 சிறுவர்கள் இவ்வாறு துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது.
வீட்டுப் பணிப்பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் முன்னாள் பிரதமர் தேவகவுடாவின் பேரனும் கர்நாடக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான 34 வயதுடைய பிரஜ்வல் ரேவண்ணாவிற்கு சாகும் வரை சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர் சிறையில் கண்ணீர் விட்டு அழுதுள்ளார். பிரஜ்வால் ரேவண்ணாவிற்கு பாலியல் வன்கொடுமை வழக்கில் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து அவர் பரப்பன அக்ரஹாரா மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். கடந்த 2ஆம் தேதி தீர்ப்பு வழங்கப்பட்ட நிலையில் தண்டனைக்கான முதல் இரவை அவர் சிறையில் கழித்துள்ளார். இதன்போது கண்ணீர் விட்டு அழுததுடன் மிகுந்த மன உளைச்சலுடன் காணப்பட்டதாக சிறை காவலர்கள் தெரிவித்துள்ளனர். எவ்வாறாயினும் அவரது உடல்நிலை சீராக இருப்பதை உறுதி செய்வதற்காக சிறை மருத்துவர்கள் அன்றிரவு அவரது உடல்நிலையை பரிசோதித்துள்ளனர். இதன்போது மன அழுத்தத்தில் இருந்த அவர் தனது மன வருத்தங்களை வைத்தியர்களிடம் வெளிப்படுத்தியுள்ளார். இந்த தண்டனையை எதிர்த்து உயர் நீதிமன்றத்தை அணுகியுள்ளதாகவும் பிரஜ்வல் ரேவண்ணா அறிவித்துள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் என்பதனால் தற்போது அவர் உயர் பாதுகாப்பு அறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அத்துடன் அவர் கைதிகளுக்குரிய ஆடைகளை மட்டுமே அணிய வேண்டுமெனவும் சிறைத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.